பித்தப்பை கல் வந்து ஒருத்தவங்களுக்கு இருக்குன்னு எதை வச்சு மேம் தெரிஞ்சுக்கிறது?
பித்தப்பையில் கற்கள் இருக்குன்னா சில சிம்டம்ஸ் நமக்கு தெரியுங்க. அன்ஹெல்த்தியாக இப்போ அன்யூஷுவலாக வந்து பார்த்தோம்னா வெயிட் லாஸ் ஒரு சிலருக்கு இருக்கும். வெயிட் லாஸ் இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து சரி ஏதோ ஒரு ரீசன்னால வெயிட் லாஸ் ஆகுதுன்னு நினைக்கலாம். பட் இன்னும் சில சிம்டம்ஸ் என்ன தெரியும்னா, மார்னிங் எந்திரிச்சோடனே நமக்கு வந்து வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கும் ஒரு சிலருக்கு. பித்த வாந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. காலையில் வாய் கசப்பாக வந்து வாமிட் வர்றதோ இல்லை ப்ரஷ் பண்ணும்போது வாமிட் வர்றது, இந்த மாதிரி கண்டிஷன் இருக்கும். ரைட் சைடில் நம்மளுடைய அப்டமனில் வயிற்று பகுதியில் ரைட் சைடில் அப்பர் அப்டமன் சொல்லுவோம். அதை கரெக்டாக ரைட் சைடில் அந்த விலா எலும்புக்கு கீழே ரிப்ஸ் எல்லாம் எண்ட் ஆகுது இல்லையா, அந்த இடத்துல ஒரு பெயின் இருந்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு பெயின் வருது, கொஞ்ச நேரம் இருக்குது, அதுக்கப்புறம் டிஸப்பியர் ஆகுது, பெயின் வந்து எனக்கு இல்லை சொல்லுவாங்க. ஃபுட்டு எடுத்ததுக்கப்புறம் இன்டைஜஷன் மாதிரி ஃபீல் பண்ணுறது, வயிறு உப்புசமாக இருக்கிறது, கொஞ்சம் நம்ம ஃபுட்டு எடுத்தாலும் எனக்கு வந்து டைஜஷன் ஆகலை, இல்லை சாப்பிட்ட உடனே எனக்கு வந்து மோஷன் போயிடுறேன், இந்த மாதிரி கண்டிஷன் இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு ஜாயிண்டிஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் கொஞ்சம் மூவ் ஆகி பைல் டக்டில் வந்து அடைச்சிருக்கு, அடைப்பு ஏற்படுதுன்னா பித்தப்பையில் இருக்கக்கூடிய இந்த பைல் எல்லாமே டைஜஸ்டிவ் ட்ராக்ல வராது, டியோடியன்ட்ல வந்து சேராத போது என்ன ஆகுதுன்னா, ஸோ நமக்கு பித்தப்பைகளில் இருக்கக்கூடிய அந்த பைல் எல்லாமே சேர்ந்து கற்களாக உருவாகி ஸோ இது லிவரில் அஃபெக்ட் பண்ணுது. ஸோ அடுத்தது ஜாயிண்டிஸ் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, அப்ஸ்ட்ரக்டிவ் ஜாயிண்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த சிம்டம்ஸை வச்சு நம்ம வந்து பித்தப்பையில் கற்கள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம்.